எப்படியெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திருக்கிறாங்க, எப்படியெல்லாம் நம்ம நன்றி உள்ளத்தோடு இருக்கணும்னு சொல்லி 1 தெசலோனியர் 5:18 எடுத்து வாசிங்க. Thessalonians chapter 5 verse 18. Give thanks in all circumstances, for this is God's will for you in Christ Jesus. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஹalleluya. நம்ம எல்லா சூழ்நிலையும் நம்ம என்ன செய்ய கத்துக்கொள்ளணும்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நம்ம பழகிக்கணும்.
கத்து
அது உங்களுக்கு அந்த ஒரு காரியம் நன்மையா இருந்தாலும் பரவாயில்ல, அது தீமையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் இந்த காரியத்தை செய்ததுக்காக நன்றி.
ஸ்தோத்திரம்.
அப்போ நம்ம இப்படியாய் நம்ம ஆண்டவருக்கு நம்ம ஸ்தோத்திரங்களை சொல்லும் போது, ஆண்டவருக்கு நம்ம இப்படியாய் நம்ம thank பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னா, அது ஒருவேளை அது தீமையா இருந்தாலும் நம்ம ஆண்டவருக்காக நம்ம நன்றி ஏறெடுக்கும் போது, ஆண்டவரே இந்த காரியம் நடந்திருக்குது, உங்களுக்கு தெரியும், நீங்க தான் இதை அனுமதித்திருக்கிறீங்க, அது நீங்க தான் அனுமதித்திருக்கிறீங்க, அதுக்காக உண்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
நன்மையா
ஆனாலும் இந்த நேரத்துல நாங்க ஸ்தோத்திரிக்கும் போது, நாங்க உங்களுக்கு நன்றி ஏறெடுக்கும் போது, நம்ம உங்களுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது, அது நீங்க அந்த தீமையெல்லாம் நீங்க நன்மையாய் மாற்றுவீங்க என்று சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியங்களை என்ன பண்ணுவாரு, எல்லா தீமையான காரியங்களையும் அவர் நன்மையாய் மாற்றக்கூடிய அவர் தேவனாய் இருக்கிறார்.
நன்மையாய் மாற்று. ஹalleluya. ஆமென். நடத்துவார். மாற்ற.
ஹalleluya.
ஆமென்.
ஒருவேளை நீங்க ஒரு கஷ்டத்தின் பாதையில நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, எதுக்கு இந்த கடைசி வருஷத்தின் கடைசியில நாங்க இருக்கிறோம், ஆனா எங்களால நிக்க முடியல, எங்களால இந்த சோதனையை எங்களால மேற்கொள்ள முடியல, இந்த காரியத்தை எங்களால தாங்க முடியல, இந்த கஷ்டத்தை எங்களால தாங்க முடியலன்னு சொல்லி நீங்க கடந்து வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் தேவ ஜனமே, நீங்க ஒன்றை மாத்திரம் நீங்க இந்த காலை வேளையில் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவருக்கு எல்லா சூழ்நிலையும் நீங்க ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது அந்த காரியங்களை வந்துட்டு உங்களுக்கு நன்மையாய் மாற்றக்கூடிய தேவனை தான் இந்த காலை வேளை நம்ம ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
ஹalleluya. பிலிப்பியர் 4:6 எடுத்து வாசிங்க. Philippians chapter 4 verse 6.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஹalleluya. அப்போ நீங்க உங்களுக்கு ஒரு கவலை இருக்கலாம். எப்படின்னா, இந்த வருடத்தை நம்ம முடிக்க போகிறோம், நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே என்ன தடையா இருக்கலாம், தாமதமா இருக்கலாம். ஒருவேளை இந்த இப்படியா நாங்க இந்த கஷ்டத்துல தான் இந்த வருடத்தை முடிக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனா இங்க வேற என்ன சொல்லுது பாருங்க, எல்லா சிச்சுவேஷன்லயும் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல கத்துக்கொள்ளணும். எப்படி நம்ம ஜெபத்துல நம்ம கடந்து போகும்போது நம்ம நன்றி செலுத்தணும், With thanksgiving. Do not be anxious about anything, but in everything by prayer and petition with thanksgiving. அப்போ நம்ம ஜெபத்தை ஏறெடுக்கும் போது, நம்ம விண்ணப்பத்தை நம்ம ஏறெடுக்கும் போது, முதலாவது நம்ம என்ன செய்யணும்? With thanksgiving. நம்ம ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கும் போது, அப்போ நம்மளுடைய ஜெப விண்ணப்பம் எல்லாமே நம்ம ஆண்டவர் பாதத்துல நம்ம நன்றி உள்ளத்தோடு அந்த ஸ்தோத்திரத்தோடு நம்ம வைக்கும் போது நம்ம ஜெபங்களும் கேட்கப்படும். ஹல்லேலூயா. சங்கீதம் 107:1. Psalms chapter 107 verse 1.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென். கர்த்தரை நம்ம என்ன பண்ணணுமா? நம்ம துதிக்கணும்.
துதிக்கணும்.
எதுக்கு நம்ம துதிக்கணும்? அவர் எல்லா சூழ்நிலையும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவேளை நீங்க ஆண்டவரை இன்னுமா ஏற்றுக்கொள்ளாம இருந்தா இந்த தேவனை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வருடத்தின் நம்ம முடிவில் இருக்கிறோம். ஆண்டவர் யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார்? இவர் நன்மை செய்தவராய் இந்த பூமியில வந்து சுற்றி திரிந்தாரே, நமக்காக ஜீவனை கொடுத்தாரே, நமக்காக ரத்தம் சிந்தினாரே. நம்ம ஒருவேளை நம்ம வந்துட்டு ரத்தம் நம்ம வேற யாருக்காவது நம்ம டொனேட் பண்ண போனோம்னா நம்ம எவ்வளவு நம்ம கொடுக்க முடியும்? உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லலாம், பரவாயில்ல. 350 ml. Okay, ஆமா, இவ்வளவுதான் கொடுக்க முடியும். ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசி சொட்டு ரத்தம் வரை நம்மளுக்காக சிந்திருக்கிறார். இந்த கடைசி சொட்டு ரத்தத்தை வரை நம்மளுக்காக சிந்திருக்கிற தேவனுக்கு அப்போ நம்மளை தேடி வந்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கிறாரு. ஆனா இந்த காலவேளையில நம்மளுக்கு அந்த நன்றி உள்ள இருக்கிறதா? அந்த நன்றி உள்ள இருந்தா நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவரே நீங்க எனக்காக, அவருடைய பிரசன்னத்தை விட்டு நம்ம தூரமே நம்ம போக மாட்டோம். அவர் நம்ம வாழ்க்கையில எத்தனையெல்லாம் நன்மைகளை செய்திருக்கிறார். சங்கீதம் 100:1-5 வாசிங்க.
குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன்னாடி நம்ம வரணுமா?
சந்நிதி வரணும்.
அப்ப நம்ம அநேக முறை நம்ம ஆண்டவரை ஆராதிக்கும் போது, ஆண்டவரை துதிக்கும் போது நம்ம என்ன பண்றோம்? நம்ம வெறியோ நம்ம வேதனைகளை, நம்ம துக்கங்களை நினைத்து தான் நம்ம என்ன பண்றோம்? நம்ம கண்ணீர் வடிக்கிறோம். வெறிய நம்ம தேவைக்கோசரம் நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவர் அநேக முறையில நம்ம தேட ஆரம்பிக்கிறோம்.
தேவன்.
இல்ல, நம்ம தேவை காட்டிலும் நம்ம ஆராதிக்கிற தேவன் பெரியவரா இருக்கிறார். நம்ம தேவை பார்த்து நம்ம தேவனை ஆராதிக்க கூடாது.
ஹல்லேலூயா. ஆமென்.
நம்ம தேவை பார்த்து என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவரை தேடி வரக்கூடாது. மாறாக ஆண்டவர் எனக்கு நித்திய நித்தியமாய் ஒரு வீட்டை வைத்திருக்கிறார், நித்திய நித்தியமாய் இந்த ஜீவனை வைத்திருக்கிறார், நித்திய நித்தியமாய் அந்த பரலோக பாக்கியத்தை எனக்காக வைத்திருக்கிறார். அந்த பரலோகம் தான் நம்ம வாஞ்சியா இருக்கணும். அந்த பரலோகம் தான் அந்த சொந்த நம்முடைய நம்ம இங்க வந்துட்டு இந்த தேசத்துக்கான சிட்டிசன்ஷிப் ஏன்னா இருக்கிறது. ஆனா நம்முடைய பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் எங்க இருக்குன்னா அந்த பரலோகம் தான். அந்த பரலோகத்துக்காக நம்ம வாஞ்சிக்கணும். அந்த பரலோகத்துக்காக நம்ம என்ன பண்ணணும்? அனுதினமும் நம்ம இது குறித்து நம்ம யோசித்து கொண்டே இருக்கும்போது, எப்போ என் சொந்த வீட்டை நான் பார்ப்பேன், எப்போ என் சொந்த வீட்டுக்காக நான் போவேன் என்று சொல்லி நம்ம வாஞ்சியோடு இருக்கணும். ஹல்லேலூயா.
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார்.
ஆமென்.
நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம்.
ஆமென். நம்ம ஒன்றை மாத்திரம் நம்ம நன்றாய் அறிந்து கொள்ளணும், கர்த்தரே தெய்வம்.
தெய்வம் என்று கர்த்தரே தெய்வம் என்று.
மீண்டும் வாசிக்கலாங்களா? கர்த்தரே நம்ம தெய்வம் என்று அறிந்து கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில வேற காரியங்கள் எல்லாமே செகண்டரியா மாறும்.
ஆமென்.
நம்ம வேற எல்லா காரியத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டோம். அது ஒரு வேளை அது வேலையா இருக்கலாம், பிசினஸ்லாம் இருக்கலாம். நம்ம முதலாவது வேதம் என்ன சொல்லுதுன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறீங்களா?
ராஜ்யத்தின் நீதியும் கொடுக்கப்படும்.
கர்த்தரே தெய்வம் என்று நம்ம அறிந்து இருக்கும்போது அவரால செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. அவர் மாம்சமான யாவருக்கும் தேவனா இருக்கிறார். He is the God of all flesh.
amen.
எல்லாருக்கும் புரியுதுங்களா? அவர் மாம்சமான யாவருக்கும் தேவனா இருக்கிறார். ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க மனுஷர்கள் தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஜாதி, ஒரு மதம், ஒரு வேறுபாடு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் என்ன இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்துக்கள் என்று சொல்லி யார் கொண்டு வந்தது இந்த காரியங்கள் எல்லாம்? மனிதர்கள் தான். ஆனா கிறிஸ்து வந்த நோக்கமே என்ன பண்ணல, அவர் வந்துட்டு ஒரு மதத்தை உருவாக்க வரவில்லை. மாறாக உங்களையும் என்னையும் அந்த பரலோகத்துக்காக கொண்டு போக, உங்களையும் என்னையும் நரகத்துக்கென்று நம்மளை என்ன பண்ணி வைத்திருக்கிறான் சாத்தான். நம்மளை எல்லாம் நரகத்துக்கு கூட்டிட்டு போனா அவனுடைய திட்டம் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் அந்த நரகத்திலிருந்து நம்மளை கொள்ளையாடின பொருளாய், ஹல்லேலூயா, அவர் வந்துட்டு என்ன பண்ணிருக்கிறார், நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப
நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம்.
நாம் அவருடைய ஜனங்களும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளா இருக்கிறோம். அவர் என்ன பண்றாரு, இந்த வருடத்தின் கடைசியில நம்ம இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரே இந்த வருடத்தை நாங்க முடிக்க இருக்கிறோம், புதிய வருஷத்தை நாங்க கடந்து போக இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி நடக்கணும்னு எங்களுக்கு தெரியல. ஆனா ஒன்றை மாத்திரம் நாங்க நன்றாய் புரிந்திருக்கிறோம், எங்களை அழைத்த தேவன் எங்களுக்கு முன்னாடி நீங்க போய் எல்லா கோணலான வழிகள் எல்லாம் செவ்வைப்படுத்தி எங்க ஆண்டவரே உங்க மேய்ச்சலில் எங்களை நடத்தி செல்ல நீங்க திட்டமிட்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா.